அவரு புள்ள ரேஸ் வைக்கிறாரு, அவரு புள்ள குத்தாட்டம் வைக்கிறாரு, அவங்க பிறந்த நாள் கொண்டாடுறாங்க, அவங்க மேடை போட்டு பேசுறாங்க. அதனால மக்களுக்கு என்ன பயன்? இந்தியாவில் இருக்க காசெல்லாம் சுரண்டிட்டு போய் வெளிநாட்டில் வைக்கிறாங்க. ஏன்னாக்கா என்னைக்கு இருந்தாலும் ராஜபக்ஷ மாரி ஒரு நாளைக்கு போயிட்டா நம்மளும் தப்பிச்சு அந்த நாட்டில் செட்டுற அளவுக்கு சேர்த்துட்டாங்க. விஜய் யாரு? மக்கள் பேசுற டயலாக், சினிமா டயலாக் பேசுற அப்போட பேப்பர் தான். பேப்பர் இல்லாம விஜயால பேச முடியுதா? ஏன் ஆரோ பெத்த பொண்ணை நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் பண்றதுக்கு நம்ம புள்ள எப்படி இருக்குன்னு நம்ம சொல்ல மாட்டோம். இவ்வளோ எதிர்பார்க்கும் பொழுது ஒரு நாட்டை ஆளக்கூடிய முதலமைச்சர் எப்படி இருக்கணும்? என்ன இல்லை இந்த நாட்டில்? என்ன வளம் இல்லை? எல்லா வளமும் இருக்கு. பூரா வளத்தையும் அவங்கள சுரண்டி வச்சுக்கிறது, வச்சுக்கிட்டு மக்களை பிச்சை எடுக்க விடுறது. மாசம் 1000 ரூபா இலவச அரிசி இதை கொடுத்தே ஓட்டு வாங்கிறது. இதை மாறணும். ஆனால் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரணும். வரணும். வந்தால்தான் அந்த நாடு வந்து உருப்படும், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், பெண்கள் பாதுகாப்பாக இருக்க முடியும்.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் மன்னை சுமதி அவர்கள். வணக்கம்மா, நலமா இருக்கீங்களா?
வணக்கம். நலமா இருக்கேன்.
இப்ப நேற்று மாவீரர் நாள் நடந்தது. திரு seeman அவர்கள் பேசிய பேச்சு அப்படின்றது மக்கள் மத்தியில பல விஷயங்களை தூண்டியது அப்படின்னே சொல்லலாம். நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்ன தோன்ற மாதிரி பேசினார் அவரு?
விடுதலை தேவை இனத்திற்கு அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்காரு அப்படின்ற அளவுக்கு சொல்லக்கூடிய வகையில இருந்தது.
இப்போ நாடு வந்து சுதந்திரம் அடைஞ்சு 77 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் மக்கள் சுதந்திரம் அடையலை. இன்னமும் வந்து இலவச அரிசி, 1000 ரூபா பணம், இலவச பஸ்ஸு, இலவச கல்வி, இலவச சத்துணவு, காலை உணவு இலவசம். இதுக்கு பேர் சுதந்திர நாடா? வெளிநாடுகளில் போய் பார்க்கணும், நாட்டில் எப்படி அரசியல் பண்ணுறாங்க. வெளிநாட்டுக்கு போகிறாங்கல்ல, அப்பா புள்ள பொண்ணு பேரன் பேத்தி எல்லாம் அறுகடையாக போகிறாங்க. யார் வீட்டு பணத்தில்? எங்கள் அப்பா வீட்டு பணத்தில் போகிறாங்க. போயிட்டு பார்க்கணும்ல. இவங்க வந்து என்ன சாதனை செஞ்சுருக்காங்க? இவங்க ஒன்றும் செய்யலையம்மா. என்ன செஞ்சுருக்காங்க சொல்லுங்கள்? ஓட்டுக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்க. வேறு என்ன சாதனை பண்ணியிருக்காங்க அவங்க? அதை தான் எங்கன்னா சுட்டி காட்டுறாரு. இந்த மக்களை வந்து விலைக்கு வாங்கி வச்சுருக்காங்க, மக்களை மடையர்களாக வச்சுருக்காங்க, மக்களை அடிமையாக வச்சுருக்காங்க, இலவசத்தை கையேந்த வச்சுருக்காங்க, ஓசியில் போக வச்சுருக்காங்க. ஒரு நேரத்தில் நினச்சா எங்கே வேணால் போக முடியல. இப்போ சுதந்திரம் பறி போயிடுச்சு. அதனால் எங்கள் அண்ணா சொல்கிறாரு. அதில் தவறு இல்லையே ஒன்றும். யாராச்சும் வருத்தப்பட்டாங்களா சொன்னதில்?
இல்லை, இப்போ 2026 தேர்தல் அப்படின்றது ஒரு போர்க்களம் அப்படின்னு திரு seeman அவர்கள் சொல்ல வராரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதை எப்படி மக்களுக்கு புரிய வைக்க விரும்புறீங்க?
போர்க்களம்னு சொன்னாமா சண்டை போடுறதில்ல, கத்தி கம்பெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதில்ல. அறிவு போர், அறிவு போர், ஆக்கமான போர், தெளிவான போர், மக்களுக்கு தெளிய வைக்கணும். இவங்க வந்து 10,000 கொடுக்குறாங்களா, 5,000 கொடுக்குறாங்க, எதை வச்சு கொடுக்குறாங்கம்மா? ஏன் இன்னைக்கு கஷ்டப்படுறாங்க இல்லையா, இன்னைக்கு கொடுக்கலாமா அந்த 10,000 ரூபாயை? அதுதான் நான் முதல் சொன்னேன். இன்றைக்கி வெள்ளத்தில் கஷ்டப்படும் போது ஒரு 10,000 கொஞ்சம் கொடுக்கலாம், ஒரு வீட்டை கட்டி கொடுக்கலாம். அந்த எலெக்ஷன் டைம் அந்த ஓட்டு வாங்கணுங்கும் போது குடல் போட்டுருவாங்க, போய் எல்லாம் உட்காந்துருவாங்க. ஓட்டு லிஸ்ட்டு பார்த்து எங்கே உள்ளே தூங்கிருக்க ஆயாவெல்லாம் தூக்கிட்டு வருவாங்க. ஒரு படத்தில் வந்து கவுண்டமெண்ட்டை தூக்கி அந்த காது குத்துற மாதிரி தூக்கிட்டு வருவாங்க. கிளவியெல்லாம் தூக்கி அந்த காட்டி, இது ஒரு ஓட்டு சார், சரி பார்த்து ஓட்டு போடுற சொல்லு, இருந்தா 5,000. சரி இது யார்? அவருக்கு வந்து முடியாதவரையாக வாய் பேச மாட்டார், கை வராது, அவருக்கு மேலே நான் தான் ஓட்டு, இருந்தா 10,000. இந்த ஓட்டு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கம்மா. அறிவு அரசியல் பண்ண எங்கள் அண்ணா தான் சொல்கிறேன், அறிவோடு தெளிவோடு சிந்தித்து செயல்பட்டு யாருக்கு வாக்களித்தால் நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும், நம்ம பிள்ளைங்க பாதுகாப்பாக போகும், நம்ம பிள்ளைங்க மதுவிலேருந்து வெளியில் வரும், நம்ம பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கு கல்வி கிடைக்கணும், இதெல்லாம் வேணும்னா நல்லவர்களுக்கு வாக்கு செலுத்துங்க. 5,000 10,000க்கு ஆசைப்பட்டு தன் வாழ்நாளை இழந்துடக்கூடாது இல்லைம்மா. 10,000க்கு ஆசைப்பட்டு 5 வருஷம் போச்சுமா. இந்த 5 வருஷம் ஸ்டாலின் என்னம்மா பண்ணாரு, என்ன பண்ணினாரு? அவரு புள்ள ஃப்ளைட் ஓட்டுறாரு, அவரு புள்ள கார் ஓட்டுறாரு, அவரு புள்ள ரேஸ் வைக்கிறாரு, அவரு புள்ள குத்தாட்டம் வைக்கிறாரு, அவங்க பிறந்த நாள் கொண்டாடுறாங்க, அவங்க மேடை போட்டு பேசுறாங்க. அதனால மக்களுக்கு என்ன பயன்? அவங்க வெளிநாட்டுக்கு போறாங்க, வெளிநாட்டில் போய் முதலீடை சேர்த்து வச்சுட்டு வர்றாங்க, இந்தியாவில் இருக்க காசெல்லாம் சுரண்டிட்டு போய் வெளிநாட்டில் வைக்கிறாங்க. ஏன்னாக்கா என்னைக்கு இருந்தாலும் ராஜபக்ஷ மாரி ஒரு நாளைக்கு போயிட்டா நம்மளும் தப்பிச்சு அந்த நாட்டில் செட்டா ஒரு அளவுக்கு சேர்த்துட்டாங்க. இல்லைன்னு சொல்ல முடியுமா? மக்களுக்கு என்னம்மா செஞ்சாங்க? தலைவராக என்னம்மா செஞ்சாங்க? எம்ஜிஆர் இருந்தார், எவ்வளோ செஞ்சார் மக்களுக்கு. அவர் எந்த சொத்தும் சேர்த்து வைக்கலையே, ஆனால் அவர் உள்ள மரியாதை இன்னைக்கு வரைக்கும் குறைஞ்சுதான்?
இல்லை
காமராஜர் எதுவுமே ஒரு ரூபா சேர்த்து வைக்கல, மக்களுக்காக வாழ்ந்தார். இன்னைக்கு வரைக்கும் மறையுதா பேர்?
இல்லை.
வாழ்ந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். அந்த பேர் எடுக்கணும் தெரியுமா? சொத்தை சேர்த்து வச்சுக்கிட்டு ஊரை அழிச்சு ஊரை உலையில போட்டு மக்களை சாகடிச்சு பெண்களை மதுக்கடையை குறைக்கணுமா? மொதல் எங்கள் அண்ணன் வந்து அதான் சொல்கிறாங்க, மக்கள்கிட்ட புரிய வைக்கணும். ஃபஸ்ட்டு நாங்கள் வந்தால் மதுவை ஒழிப்போம், மதுக்கடையை ஒழிப்போம், கஞ்சாவை அறவே நிறுத்துவோம், பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்போம், இலவசத்தை ஒழிப்போம், கையேந்தும் நிலையை மாற்றுவோம், ஓட்டுக்கு காசு கொடுத்து வாக்களிக்கும் விதத்தை மாற்றுவோம். நம்ம நாடு, நம்ம உரிமை, நம்ம ஓட்டு, அதை ஏன்டா விற்கணும்? அப்போ வித்துட்டா என்னமா இருக்கு மரியாதை?
திரைக்கவர்ச்சி அப்படின்றது மாற்றத்திற்கான அரசியலை தடை செய்யுதா அப்படின்ற கேள்வியும் இருக்கு.
ஆமாம் ஆமாம், திரைக்கவர்ச்சி வந்து இப்போ விஜய் எப்படி வந்திருக்காரு? திரை மூலமாக தான் வந்திருக்காரு.
விஜய் யாரு? மக்கள் பேசுகிற டயலாக், சினிமா டயலாக் பேசுகிற அப்போ கூட பேப்பர் தான். பேப்பர் இல்லாமல் விஜயால் பேச முடியுதா? பேப்பர் இல்லாமல் பார்த்து படிக்காமல் அவரால் பேச முடியாது. 5 நிமிஷம் ஏன்னா வணக்கம் சொல்கிறத கூட பேப்பரை பார்க்குறாரு. பேப்பர் அப்படி எடுத்து உருவுனாதான் வாயே திறக்குது. அப்போ டயலாக் பேசி டயலாக் பேசி அவர் வந்து சினிமா திரையுலகம் மாதிரியே மேடையை பார்க்குறாரு. அதை தான் அண்ணன் வேணாங்கிறாரு. இது சினிமா கிடையாது, இது வாழ்க்கை, நம்ம நாடு. நாங்கள் என்ன பார்க்குறோம் தெரியுமாம்மா? மக்களுடைய வறுமையை பார்க்குறோம், மக்களுடைய ஏழ்மையை பார்க்குறோம், இந்த விதவைகளை பார்க்குறோம். மதுனால விதவைகளாயிட்டாங்க. பாலியல் பண்ணால் அந்த பெண்களை பாலியல் பண்ணால் அவங்களோட மனக்குமுறலை நாங்கள் பார்க்குறோம். இவங்க வந்து பாலியல் பண்ணால் 5 லட்சம் கொடுத்துருவாங்க, 10 லட்சம் கொடுப்பாங்க, பார்ப்பாங்க, அது வேறு. ஆனால் நாங்கள் என்ன பார்ப்போம்னா அந்த பெண்ணுடைய மனநிலை எப்படி இருக்கும், அது எவ்வளோ வருத்தத்தில் இருக்கும், ஒரு பயந்து போயிருக்கும், அது என்ன சூழ்நிலை இருக்கும், அந்த மூளை எந்த சூழ்நிலை இருக்கும், அதெல்லாம் நாங்கள் பார்க்குறோம். ஒரு ஏழை வறுமையில் கஷ்டப்படுறான் அவனோட பசியை பார்க்குறோம். அவனோட பசிக்கும் அவன் எப்படி இந்த வாழ்கிறான், ஒரு குளத்துல தண்ணியில் எப்படி தண்ணி குடிப்பான், அந்த மீன் எப்படி வாழும், இந்த ஆறு இல்லை ஆறு ஓடலை, ஆடு மாடு எப்படி தண்ணி குடிக்கும், வயலுக்கு எப்படி தண்ணி போகும், வெள்ளம் வந்துருச்சு விவசாயி எப்படி வாழுவான், இந்த வடிகிறதுக்கு வடிகால் இல்லை, ஏன் செய்ய முடியல உங்களால்? செய்ய மாட்டாங்க. வடிகால் செய்யணும்னா செய்யலாமா செய்யக்கூடாதா?
செய்யலாம்.
செய்யலாம், செய்ய மாட்டாங்க. ஏன்? உடனே நிவாரணம் 5000. அப்போதான் வந்து திமுக பேர் வரணும். இப்போ வந்து வெள்ளம் போன வாரம் இவ்வளோ தூரம் தண்ணி, முத்துப்பேட்டையிலேருந்து எல்லா ஊர்லேயும் தண்ணி நிற்கிது.
இல்லை, இன்னைக்கு புயல் அறிவிச்சிருக்காங்க.
வயல் புயல் அறிவிச்சாக்கா அம்மா இவனுங்க வந்து மக்களை கொன்னுட்டு பணம் கொடுப்பாங்க. அது வேணான்றோம் நாங்கள். என்ன சொல்கிறோம், அறிவோடு சிந்திங்க, நல்லவருக்கு வாக்களிங்க, நல்ல ஒருத்தர் வரட்டும். ஒரு பொண்ணு பார்த்தா கல்யாணம் பண்ணும்போது எத்தனை பார்க்குறோம் நம்ம, எங்கனே இல்லாத பொண்ணு, அந்த பொண்ணு அழகா இல்லைனாலும் பரவாயில்ல, குணமாக இருக்குமா, சோறாக்குமா, எனக்கு மீன் குழம்பு வைக்க தெரியுமா, அந்த பொண்ணுக்கு சாம்பார் வைக்குமா, 5 மணிக்கு ஏந்திக்குமா, வாசலில் கோலம் போடுமா, நல்லா புடவை கட்டுமா. ஏன் ஆரோ பெத்த பொண்ணை நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணுறதுக்காக நம்ம பிள்ளை எப்படி இருக்குன்னு நம்ம சொல்ல மாட்டோம். இவ்வளோ எதிர்பார்க்கும் பொழுது ஒரு நாட்டை ஆளக்கூடிய முதலமைச்சர் எப்படி இருக்கணும்? அறிவார்ந்து இருக்கணும், சிந்தித்து செயல்படணும், மக்களுடைய கஷ்டம் தெரியணும், மக்களுடைய வறுமை தெரியணும். இதெல்லாம் தெரியாத ஒரு பைத்தியக்காரங்கள்ட்ட நாட்டை கொடுத்து அப்புறம் நாடு போச்சு போச்சு போச்சுன்னா போவோம், என்ன போவோமா? இந்த நாடு போச்சுமா? நான் 75 வருஷமா இவங்கள்ட்ட நாட்டை கொடுத்து என்னம்மா இருக்கு நாட்டில்? அவங்க மட்டும் வாழ்மாலாக கட்டியிருக்காங்க. இன்னும் ஏழை குடிசையில் வாழ்கிறோம், குடிசையில் தான் வாழ்கிறான். ரோட்டில் படுத்துறவங்க ரோட்டில் தான் படுத்துறான் கோணி போட்டு.
இல்லை,
இன்னும் ஒரு வேளை பட்டியா தான் தூங்குறான் மக்கள்.
இப்ப இத்தனை தேர்தல் நம்ம சந்தித்து வந்தோம். இருந்தாலும் இந்த 2026 தேர்தல் அப்படின்றது தமிழினம் வீழ்ச்சியா இல்ல தமிழினம் எழுச்சியான்ற அளவுக்கு மாறி இருக்கிறதா தமிழ்நாடு அப்படின்ற கேள்வி.
மாறி இருக்கு, மாறி இருக்கு, மாறி இருக்கு. எங்கள்கிட்ட நிறைய பேர் வந்து இப்போது ஏற்கனவே நான் 50 லட்சம் வாக்குகள் இப்போ நிறைய பேர் மாறி இருக்காங்க. காரணம் வந்து இப்போ பிள்ளைங்கள்லாம் அறிவாளியாக இருக்குது. பெரியவங்களை விடுங்க, பெரியவங்களுக்கு வந்து தெரியாது. எம்ஜிஆர் ஏன் ஓட்டு போட்டீங்க? எங்கள் மாமனார் சொன்னார், எங்கள் மாமியார் சொன்னாங்க, எங்கள் அப்பா சொன்னாங்க, நான் ஓட்டு போடுறேன் இன்றைக்கி சொல்கிறாங்க.
கருணாநிதி ஏன் போடுறீங்க? எங்கள் அப்பா சொன்னார், எங்கள் தாத்தா சொன்னார், எங்கள் மாமியார் சொன்னாங்க, போடுறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு seeman க்கு பிள்ளைங்க சொல்லி அம்மா ஓட்டு போடுறாங்க, பொண்ணுங்க சொல்லி அப்பா ஓட்டு போடுறாங்க. இளைஞர்கள் சிந்திக்கிறாங்க. அப்போ வந்து இளைஞர்கள் வந்து படிக்கிறாங்க, உலகத்தை படிக்கிறாங்க, உலக நடைமுறையை படிக்கிறாங்க, தமிழ்நாட்டை படிக்கிறாங்க, இங்கே உள்ள சமுதாய சீரழிவை படிக்கிறாங்க, கலாச்சார சீரழிவு எல்லாம் கெட்டு போச்சு. அப்போ பிள்ளைங்க என்ன சொன்னால், அண்ணன் வரட்டும், seeman வந்தால் இந்த கொஞ்சம் நாடு நல்லா இருக்கும், எங்களுக்கு காசு வேண்டாம், எங்களுக்கு ஓட்டுக்கு 5000 வேண்டாம், 10,000 வேண்டாம், எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அரசியல் வந்தாலே ஒரு மாற்றம் வரும். நல்ல அரசியல் வந்தாமா மாற்றம் வரும். இவங்க என்ன பண்ணுற, இலவச அரிசி, இந்த இலவச உளுந்து அதெல்லாம் போடுறதில்ல. உளுந்து போடுறியா போடுறாங்களா, இல்லை உட்காந்தான் போடுறேன்னாரு. இன்றைக்கி உட்காந்தான் போட்டிருக்கேன், நான் உளுந்து மட்டும் போடல. ரேஷன் கடையே முடிஞ்சு போச்சு கதை. ஒன்றுமே இவங்க வந்து மெயின்டெனன்ஸ் சரியில்லை. கேட்டாக்கா எல்லாமே நல்லாட்சி பண்ணுகிறோன்னு சொல்கிறாங்க, ஆனால் மக்கள் நல்லா இல்லை. இதுக்கு வந்து ஒரு மாற்றம் வேணும் இளைஞர்கள் நினைக்கிறாங்க. இளைஞர்களும் இளைஞர்களும் நாளைக்கு இந்த தலைமுறை நல்லா இருக்கணும், விவசாயம் நல்லா இருக்கும், மாணவர் நல்லா இருக்கணும், மீனவர் நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், ரோடு நல்லா இருக்கணும், எல்லாமே நல்லா இருக்கணும்னா நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்களிக்கணும். ஒரு புதிய அரசியல், ஒரு புதிய பாதை, ஒரு தொழில்நுட்ப பார்வை, அனைவருக்கும் வேலை வாய்ப்பு எல்லாமே கிடைக்கணும்னா மாற்று அரசியல் வேணும். நாங்கள் வந்து அதிமுக அதிமுக வேண்டான்னு சொல்லலை. அவர்கள் வந்து என்ன சாதித்தார்கள் இந்த 75 ஆண்டு காலமாக? ஒன்றும் செய்யலையம்மா. அன்னைக்கு கட்டின கோமணம் விவசாயி இன்னைக்கு அந்த கோமணத்தோடு தான் இருக்கான்.
ஒரு முறை வாய்ப்பு கொடுத்தால் seeman அவர்கள் ஆட்சி நல்லாட்சியை நிரூபித்து விடுவார் அப்படின்ற நம்பிக்கை இருக்கா?
100% இருக்கு. ஏன்னாக்கா நாங்கள் நாம் தமிழர் பயணிக்கிற அத்தனை பேருமே வந்து நாங்கள் காசு பணத்துக்கு வரலம்மா. எங்களுக்கு அப்படியே இப்போ நம்ம பேசுகிறோன்னா நான் பக்கத்தில் பார்க்குறேன், என்னோட தெருவில் பார்க்குறேன், கவலையாக இருக்குது, ரொம்ப ரொம்ப கவலையாக இருக்குது. என்னென்னு பார்த்தா அந்த ஓலை வீட்டில் அந்த அம்மா அப்படி இருக்கா, அது வீட்டு வேலை செய்யுது, நடக்க முடியலை. 10 வீட்டில் வேலை செய்யுது, அந்த வேலை செஞ்சதான் சாப்பாடு. என்னாலெல்லாம் ஒரு வீடு வேலை செய்ய முடியாது. ஏன் இந்த வறுமை இருக்குது? அந்த வறுமைக்கு ஏன் தள்ளப்படுறாங்க? இந்த நாட்டில் என்ன இல்லை, என்ன இல்லை, இந்த நாட்டில் என்ன வளம் இல்லை? எல்லா வளமும் இருக்குது. பூரா வளத்தையும் அவங்கள சுரண்டி வச்சுக்கிறது, வச்சுக்கிட்டு மக்களை பிச்சை எடுக்க விடுறது. மாதம் 1000 ரூபா இலவச அரிசி இதை கொடுத்தே ஓட்டு வாங்கிறது. இதை மாறணும். வாக்குக்கு காசு கொடுக்கும் முறையை மாற்றணும். இந்த இலவசத்தை ஒழிக்கணும். மாணவர்களுக்கு பாதுகாப்பு தரணும். ஃபஸ்ட்டு காவல்துறைக்கு லீவ் இருக்காமா? அவங்களுக்கு சங்கம் கிடையாது. காவல்துறைக்கு அவங்களுக்கு விடுமுறை கிடையாது. 24 மணி நேரம் வேலை. அக்யூஸ்டையே பார்த்து, ரவுடியே பார்த்து, எல்லாரையும் பார்த்து பார்த்து அவங்க டென்ஷன் ஆயிடுறாங்க. யாராச்சும் ஒருத்தன் மாட்டினா அடிக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணால் காவலர்களுக்கு ஓய்வு தரணும். பெண்களுக்கு அந்த மாதவிடாய் காலத்தில் ஓய்வு தரணும். இதெல்லாம் நல்ல திட்டம் தானம்மா.
நல்ல திட்டம் தானே. இப்போ எல்லாருக்கும் பாதுகாப்பு தரணும். இதெல்லாம் எங்கள் அண்ணன் வந்து வரைமுறையில் இருக்குது. இதெல்லாம் செஞ்சால் அந்த நாடு நல்லா இருக்கணும்னு நினச்சி நாங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். அதை மக்கள் சிந்திக்கணும், மக்கள் சிந்திக்கணும், மக்கள் தான் யோசிக்கணும். ஏன்னா இவங்க ஒன்றும் புதுசு கிடையாது. அண்ணா திமுக திமுகலாம் புதுசு கிடையாது. இவங்க என்ன செஞ்சாங்கன்னு பாருங்கள். செஞ்சிருந்தா ஓகே போட்டுட்டோம். ஒன்றுமே செய்யலை. அவங்க வரைக்கும் நல்லா இருக்காங்க. அவங்க வரைக்கும் ஒரு பிறந்தநாள் நேற்று கொண்டாடுறாரு 48 வயசுலன்னா, நம்ம புள்ள வந்து பிறந்த நாளே சாப்பாடு இல்லாமல் கிடக்கு வீட்டில். அவர்கள் யாரை விட்டு பணம்? உதயநிதி வேலை செஞ்சாரா? கம்பெனியில் போய் வேலை செஞ்சாரா? இல்லை ட்ரெயின் ஓட்டினாரா? பஸ்ஸு ஓட்டினாரா? அவங்க அப்பா விவசாயம் பண்ணாரா? அவங்க தாத்தா எங்கேயாச்சும் போய் போர் செட்டு வச்சு தண்ணி அரைச்சி ஊற்றி காசு சம்பாரிச்சாரா? ஒன்றும் இல்லைல்ல. யார் விட்டு பணம்? நம்ம அப்பா விட்டு பணத்தை வச்சு தான் குத்தாட்டம் பண்ணுறாங்க. இந்த இந்த அறிவே இல்லாததுக்கு போய் நம்ம வீட்டு காசில் கொண்டாடுறான்னு கூட இல்லாமல் இவங்க ஆண்ட் உட்காந்து ஓசியில் பிரியாணி, கோட்டர் கோழி பிரியாணி வாங்கிட்டு வருதுங்க. அப்போ இந்த மக்களை எப்படி திருத்தணும்? சிந்திக்கணும். மக்கள் சிந்திக்கணும். வறுமை, இந்த வறுமையை ஒழிக்கணும். அவங்க ஒழிக்க மாட்டாங்க. வறுமை இருக்கிற வரைக்கும் அப்போ தான் குத்தாட்டத்துக்கு போவாங்க, அப்போ தான் கொடி பிடிக்க போவாங்க, அப்போ தான் கோஷம் போட போவாங்க. அதுக்காக அந்த வறுமையை அப்படியே வச்சுருப்பாங்க. ஆனால் இவங்க மட்டும் மேலே போவாங்க. இந்த முறையெல்லாம் மாற்றணும், மாற்றணும். நாடு நல்லா இருக்கணும் சொன்னால் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரணும், வரணும். வந்தால்தான் அந்த நாடு வந்து உருப்படும், இளைஞர்கள் வேலை வாய்ப்பு கிடைக்கும், பெண்கள் பாதுகாப்பாக இருக்க முடியும். நாம் தமிழர் வரணும்னு நாங்கள்லாம் வந்து கத்திக்கிட்டு கிடக்கிறோம். அதுக்கு தான் மக்கள் காதில் விழுவணும், மக்கள் போடுவாங்கம்மா. இந்த தடவை நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரும்.
கண்டிப்பாக நடப்பு கால அரசியல் குறித்த பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.